தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் வட்டம் வெம்பூரிலே விவசாய நிலங்களை அழித்து 2700 ஏக்கர் பரப்பளவிலே சிப்காட் அமைக்கின்ற பணியை இந்த அரசாங்கம் ஒவ்வொரு நாளும் வேகப்படுத்தி கொண்டிருக்கின்றது. குறிப்பாக சொல்ல போனால் எட்டயபுரம் வட்டத்துக்குட்பட்ட வெம்பூரிலே 1700 ஏக்கர்களும், பட்டித்தேவன்பட்டி விளாத்திகுளம் வட்டத்துக்குரிய பட்டித்தேவன்பட்டியிலே கிட்டத்தட்ட 650 ஏக்கர்களும், கீழக்கரந்தை 200 ஏக்கரும், மேலக்கரந்தையிலே 150 ஏக்கரும் முழுக்க முழுக்க விவசாய நிலங்களை அழித்து சிப்காட் அமைக்கின்ற பணியை மிக வேகமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக சொல்ல போனால் இந்த வெம்பூர் கிராமத்தில் மட்டும் 3000 ஆடுகள் இருக்கின்றன. இந்த சிப்காட் அமைக்கின்ற பட்டித்தேவன்பட்டி, கீழக்கரந்தை, மேலக்கரந்தை இவைகளெல்லாம் ராமசாமிபுரம் இதையெல்லாம் சேர்த்தால் கிட்டத்தட்ட 6000 7000 ஆடுகளுக்கு மேல் மற்றும் மாடு மற்றும் கால்நடை வளர்க்கின்ற பணிகளை செய்கின்ற அத்துணை விவசாயிகளும் பாதிக்கப்படுவார்கள். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் வெம்பூர் என்பது, வெம்பூர் பொட்டு ஆடு என்பது தேசிய அளவில் பெயர் பெற்ற இனம். இந்த தேசிய அளவில் பெயர் பெற்ற இந்த பொட்டு ஆடு இனமே இன்றைக்கு இந்த சிப்காட் அமைக்கின்ற பணி நடைபெறுமானால் அந்த இனத்திற்கே ஒரு மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கும். அதோடு மட்டுமல்லாது குறிப்பாக சொல்ல போனால் மாண்புமிகு முன்னாள் முதல்வர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஆட்சி காலத்திலே சிப்காட் அமைக்கின்ற பணியை வைப்பார் கிராமத்திலே மேற்கொண்டார்கள். அங்கே அரசாங்கத்தினுடைய புறம்போக்கு இடம் 1229 ஏக்கர் ஒரே சர்வே நம்பரில் 989 என்கின்ற சர்வே நம்பரில் இருக்கின்றது. அரசு புறம்போக்கு நிலத்தில் சிப்காட் அமைக்கின்ற பணியை யாரும் தடுக்கவில்லை. அரசு புறம்போக்கு நிலத்திலே சிப்காட் அமைக்கின்ற பணியை மேற்கொள்ளாமல் முழுக்க முழுக்க விவசாயத்தையே நம்பி இருக்கின்ற இந்த பகுதியிலே இந்த அரசாங்கம் ஏன் திடீர் என்ற அந்த பணியை ஏன் தொடங்குகிறார்கள் என்பது வியப்பாக உள்ளது. நாங்கள் என்ன குறிப்பிடுகிறோம் என்றால், எடப்பாடியார் ஆட்சி காலத்திலே வைப்பாரிலே சிப்காட் அமைக்கின்ற பணிக்கு இன்றைக்கு தனியார் உப்பள தொழிலதிபர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்ற அந்த இடத்திலே சிப்காட் அமைக்கின்ற பணியை தொடங்க வேண்டும். வெம்பூர் பகுதியிலே விவசாய நிலங்களை அழித்து சிப்காட் அமைக்கின்ற பணியை முழுமையாக ரத்து செய்து கைவிட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
இதை கைவிடாத பட்சத்திலே எங்களுடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் ஆருயிர் அண்ணன் கடம்பூர் ராஜ் அவருடைய ஆலோசனையை பெற்று மாண்புமிகு முன்னாள் முதல்வர் தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி அவருடைய ஆணையை பெற்று எங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மிகப்பெரிய போராட்டத்தை அறிவிக்க இருக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.